Hi, hello and welcome. So second day நம்ம பீமா ஜுவல்லரியோட செகண்ட் இயர் ஆனிவர்சரியான செகண்ட் டே ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னும் 3, 4, ஸோ இன்னும் 2 நாள் மட்டும்தான் இருக்குது. ஆஃபர்ஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் எல்லாருமே பார்த்துட்ருப்பீங்க. ஸோ அந்த ஆஃபர்ஸை நீங்கள் அள்ளிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட பீமா ஜுவல்லரியை விசிட் பண்ணுங்கள். அதாவது 4, 5, 6, 7 இந்த 4 நாள் இவங்க இந்த ஆஃபரை கொடுத்துட்டு இருந்தாங்க. எக்கச்சக்க கூட்டம், ரொம்ப அழகாக வந்து அவங்களுக்கான நகைகளை எல்லாமே வந்து வாங்கிட்டு போனாங்க. ஸோ இன்னைக்கு டே 2. இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கு மேலே எப்போ ஆஃபர் வரும்னு வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் பீமா ஜுவல்லரியை விசிட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு மக்கள் எல்லாம் எப்படி ஆர்வமாக வந்து அவங்களுக்கான மாடல்ஸ்க்கான நகைகளை வந்து எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உள்ள போய் பார்க்கலாமா? வாங்க. நம்மளோட பீமா ஜுவல்லரியோட செகண்ட் இயர் ஆனிவர்சரி ரொம்ப அழகாக ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ எல்லாருமே மக்கள் அவங்களுக்கு பிடித்த நகை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த செகண்ட் இயர் ஆனிவர்சரியில் ரொம்ப சூப்பரான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? எப்பயுமே சொல்கிற மாதிரி எந்த ஒரு தொடக்கமுமே ஒரு ஒளிமயமாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து குத்து விளக்கு தான் பார்க்க போகிறோம். யார் யார் ஏற்று போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாடிக்கையாளர்களே அவங்க தானே மெயின். ஸோ அவங்கள வச்சே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாடிக்கையாளர்கள் ஏற்ற போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சேவை செய்யவே ரெடியாக இருக்காங்க நம்ம பீமா ஜுவல்லரி. ஸோ அவங்களால தானே வாடிக்கையாளர் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து நம்ம Bhima jewellery staffs, men and women எல்லாருமே வந்து ஏற்ற போகிறாங்க. இப்போ தான் அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டே இருக்கீங்க, டே 2 ரொம்ப கோலாகலமாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ நம்ம பீமா ஜுவல்லரியில் செகண்ட் இயர் ஆனிவர்சரி ரொம்ப அழகாக போயிட்டுருக்கு. மக்கள் எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச நகையை ரொம்ப அழகாக செலக்ட் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கலெக்ஷன்ஸுக்கு சொல்லவே வேண்டாம். இந்த இருக்கிற, அதாவது இந்த இயரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் நெக்ஸ்ட் இயர் இருக்குமான்னு தெரியாது. ஏன் அப்படின்னா புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. தங்கத்தில் இப்படியெல்லாம் நம்மளுக்கு டிசைன்ஸ் இருக்கோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸையும் உங்களுக்காக நம்ம பீமா ஜுவல்லரி கொடுத்துட்ருக்காங்க. இன் ஸ்பெஷலாக செகண்ட் இயர் ஆனிவர்சரி போயிட்டுருக்கு. அதாவது 4, 5, 6, 7 இந்த 4 டேஸுமே வந்து ரொம்ப சூப்பரான ஆஃபர்ஸோட இவங்க செகண்ட் இயர் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணுறாங்க. ரொம்ப கோலாகலமாக போச்சு. ஏன்னா மக்கள் எல்லாமே ரொம்ப ஆரவாரமாக வந்து ஃபர்ஸ்ட் டே இல்லையா, அதனால எல்லாருமே ரொம்ப சூப்பராக அவங்களுக்கான பிடிச்ச நகையை வந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு டே டூவில் நீங்களே பின்னாடி பார்த்துட்டு இருப்பீங்க. ரொம்ப சூப்பராக அவங்களுக்கு பிடிச்ச நகைகளை எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு செக்ஷன்லையும், அதாவது கோல்டு, சில்வர், டைமண்ட், ஸோ இந்த மாதிரி எல்லா செக்ஷன்லையுமே வந்து அவங்களுக்கு பிடிச்ச நகையை ரொம்ப அழகான டிசைன்ஸோட நம்ம பீமா ஜுவல்லரி கொடுத்துருக்காங்க. அதனால மக்கள் எல்லாம் வந்துட்டே இருக்காங்க, வந்து வாங்கிட்டே இருக்காங்க. ஏன்னா தங்கத்தில் வந்து இந்த மாதிரி ஆஃபர் கிடைக்கிறது ரொம்ப ரேர் இல்லையா? ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய தங்கம் விலையை பார்த்தா எல்லாருமே பயந்து போயிடும். ஸோ அதனால வந்து இந்த ஆஃபர் மக்களுக்கு கொடுத்தா பயனுள்ளதாக இருக்குமே. அது மட்டும் இல்லாமல் இந்த செகண்ட் இயர் ஆனிவர்சரியில் எல்லாருமே பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பீமா ஜுவல்லரி ரொம்ப சூப்பரான ஆஃபர் ரொம்ப அழகாகவே கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளுக்கு தங்கத்திலேயே ஃப்ளாட் 50% ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யாருங்க கொடுப்பா? ஸோ அதனால் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நம்ம பீமா ஜுவல்லரியை விசிட் பண்ணுங்க. இந்த ஆஃபர் தொடர்ந்து இருக்காதுங்க. 4 டேஸில் 1 டே முடிஞ்சிருச்சு, இன்னும் 3 டேஸ் மட்டும்தான். 3 டேஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ தொடர்ந்து நம்ம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸையும் பார்க்கலாம், நிறைய மக்களையும் பார்க்கலாம். வாடிக்கையாளர்கள்லாம் எப்படி அவங்களுக்கு பிடித்தமான நகைகளை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. நம்ம பீமா ஜுவல்லரியில் செகண்ட் இயர் ஆனிவர்சரி ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ மக்கள் எல்லாம் அவங்களுக்கு பிடித்த நகையை இந்த ஆஃபர்லேயே அள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ கோல்டு, டைமண்ட், சில்வர் எல்லா செக்ஷன்லேயும் அவங்களுக்கு பிடிச்ச நகையை எல்லாருமே கலெக்ட் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா தங்கத்தில் மட்டும் இவங்க வந்து ஆஃபர் கொடுக்கல, டைமண்ட், சில்வர் எல்லாத்துலேயுமே ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இன் ஸ்பெஷலாக சீட்டு போட்டு எடுக்கிறவங்களுக்கு செய்கூலி சேதாரமே இல்லை. இது வந்து காமனாக எல்லா டேஸுமே அவங்க கொடுக்குறாங்க. ஸோ சீட்டு போடுறவங்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பு இல்லையா? ஏன் அப்படின்னா இதை பற்றி தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இப்போ இந்த ஷோ மூலயமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதனால கண்டிப்பாக வந்து நம்ம பீமா ஜுவல்லரியை விசிட் பண்ணுங்க. ஸோ இப்போ எனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் செக்ஷன். சில்வர் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய, அதாவது பெரும்பாலான சில்வருக்கு வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது செய்கூலி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவே நல்ல சூப்பர் தானே. இன் ஸ்பெஷலி தங்க நாணயம் ஃப்ரீ. ஸோ நேற்று சொன்ன மாதிரி தான் இந்த 4 டேஸுமே உங்களுக்கு வந்து எந்த ஒரு செக்ஷனில் எந்த ஒரு பொருள் நீங்கள் எடுத்தாலும், அதாவது gold, silver, diamond, antique, so எந்த இதுலுமே நீங்கள் அழகாக வந்து உங்களுக்கோட கலெக்ஷனை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா நிறைய மாடல்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க, நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ பார்த்துட்டு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து நம்மளோட பீமா ஜுவல்லரியை விசிட் பண்ணுங்கள். சில்வர் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. ஸோ நிறைய பார்த்துட்டே இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து டைமண்ட் செக்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ டைமண்ட்லேயும் வந்து நல்லா யூனிக்கான கலெக்ஷன், யூனிக்கான டிசைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைமண்ட்லேயுமே வச்சுருக்காங்க. டைமண்டுமே நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தங்க நாணயம் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. ஸோ டைமண்ட் மட்டும் இல்லைங்க, அடுத்து இது இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டிக் டிசைன் இருக்குது. ஸோ ஆன்டிக்லேயும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் மறக்காமல் நம்மளோட பீமா ஜுவல்லரியை விசிட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆஃபர் வந்து 4 டேஸில் 1 டே கம்ப்ளீட் ஆயிருச்சு. செகண்ட் டே நல்லா சூப்பராக என்ஜாயாக வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த செகண்ட் டேலையும் மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக வந்து வாங்குங்க. செகண்ட் டேவும் மிஸ் பண்ணிட்டீங்களா? ஸோ தேர்ட் டே இருக்குது. தேர்ட் டேவும் மிஸ் பண்ணிட்டீங்களா? ஃபோர்த் டே இருக்குது. ஆனால் ஃபோர்த் டே மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான இந்த ஆஃபர் கிடைக்காது. ஸோ அதனால் மறக்காமல் வந்து நம்மளோட பீமா ஜுவல்லரியை விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான நகைகளை வந்து அழகாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். நகைகளை மட்டும் இல்லைங்க, ஆஃபரையும் சேர்த்து நீங்கள் அள்ளிட்டு போகலாம். நம்மளோட பீமா ஜுவல்லரியில் செகண்ட் இயர் ஆனிவர்சரி ரொம்ப அழகாக போயிட்டுருக்கு. எல்லாருமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு செக்ஷனாக என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சு, ஆஃபர்ஸ் எல்லாமே சொல்லியாச்சு. இன் ஸ்பெஷலி மெயினாக ஒவ்வொரு செக்ஷன்லையும் இருக்கக்கூடிய கலெக்ஷன், ஸோ அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறத விட இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் அவங்களே சொன்னாலே உங்களுக்கு நல்லா தெளிவாக இன்னும் புரியும். ஸோ அவங்கள தான் நம்ம இப்போ மீட் பண்ணி பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இருக்கக்கூடிய செக்ஷன் வந்து ஆன்டிக் கலெக்ஷன். இப்போ எல்லாருமே ரொம்ப அட்ராக்டிவ் பண்ணக்கூடிய ஒரு கலெக்ஷன் அப்படின்னா இந்த ஆன்டிக் கலெக்ஷன் தான். ஸோ இதை பற்றி சார்கிட்ட நம்ம எக்ஸ்பிளைனாக கேட்க போகிறோம். ஸோ வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என்னோட பேர் அலெக்ஸ் மேம்.
ஓகே சார், பீமா ஜுவல்லரியில் எவ்வளோ நாளாக இருக்கீங்க?
1 இயருக்கு மேலே இருக்க வேலை பார்த்துட்ருக்கேன்.
Super sir. மக்கள் எல்லாம் எப்படி வந்து வாங்கிட்டு இருக்காங்க?
எல்லாம் சூப்பராக வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா சூப்பரான கலெக்ஷன்ஸு, நல்லா யூனிக்காகவும் இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல அருமையான, அதாவது ஆன்டிக்காக இருந்தாலும் சரி பொட்டிக்காக இருந்தாலும் நல்ல சூப்பரான கலெக்ஷன்ஸ் நல்லா அருமையாக இருக்குது.
எஸ் சார், நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஆன்டிக் கலெக்ஷன்ஸில் நான் வெளியில் பார்த்ததை விட நம்ம பீமா ஜுவல்லரியில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. பார்க்கும்போதே நம்ம ஒரிஜினல் கோல்டு வாங்குறத விட நம்ம ஆன்டிக் டிசைன்ஸே வாங்கிட்டு போயிடலாம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. எங்களுக்காக இந்த ஆன்டிக் டிசைன்ஸ் பற்றி, மாடல்ஸ் பற்றி, ஸோ அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? ஏன்னா மக்கள் எல்லாருமே இன்னும் நல்லா தெளிவாக புரிஞ்சுப்பாங்க.
சரி, ஓகே மேடம். நான் ஆன்டிக்ஸ் கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மொத்தம் 4 கலெக்ஷன்ஸ் இருக்குது. Red finishing, antique, semi antique, antique black finishing, இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நார்மல் கோல்டு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அந்த கலெக்ஷன்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகவும் நல்லா அருமையாக, நல்லா யூனிக்காக, நல்லா அருமையாக இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்மள்ட்டே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஆன்டிக்ஸ். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கல், இந்த கல் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து குந்தன் ஸ்டோன்லாம் வச்சுருப்பாங்க. குந்தன் ஸ்டோனாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து பார்க்க உங்களுக்கு நல்லா யூனிக்காக இருக்கும்.
சார், எங்களுக்காக ஆன்டிக்கில் என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இப்போ ஃபினிஷிங் பற்றி பேசுனீங்க இல்லையா, அந்த ஃபினிஷிங்கை எங்களுக்காக ஒன் மோர் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
பண்ணுறேங்க மேம். ஷோர். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 4 கலரில் வரும் நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங்ஸ் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்துடும் ஆன்டிக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது செமி ஆன்டிக் அந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா செட்டிநாடு கலெக்ஷன்ஸ்லாம் சொல்லுவாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து செட்டிநாடு கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்துடும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் கோல்டு எப்படி இருக்குமோ ஸோ அதோட கொஞ்சம் லைட் கலரில் நம்மளுக்கு போட்டு கொடுப்பாங்க. ஸோ கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி 4 கலெக்ஷன்ஸ் 4 கலரில் நம்மளுக்கு வந்து அருமையாக யூனிக்காக அருமையாக இருக்கும்.
இது இப்போ எப்படி சார் மூவபிள் ஆகிட்டு இருக்கா?
நல்லபடியாக சூப்பராக மூவபிள் ஆகிட்டு இருக்குது. நம்ம திருச்சியை பொறுத்த வரைக்கும் நம்மள ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் ரொம்ப நீட்டாக அழகாக போயிட்டுருக்கு. ஏன்னா நம்மள்ட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூனிக்காக இருக்கும். நம்மள்ட்ட வந்து செலக்டட் அண்ட் யூனிக் ஐட்டம்ஸாக இருக்கனால நம்மளுக்கு நல்லா நீட்டாக அழகாக போயிட்டுருக்கு.
ஏன்னா பார்க்கும்போதே நம்ம ஆன்டிக்கில் வந்து இவ்வளோ கலெக்ஷன்ஸ் காட்டுறீங்க, ஃபினிஷிங் அது ரொம்ப அருமையாக இருக்குது. பிளாக் அண்ட் செட்டிநாடு இதெல்லாம் சொன்னீங்க இல்லையா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. ஸோ மக்கள் எல்லாமே விரும்பி எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நல்லா கண்டிப்பாக எடுப்பாங்க. இன்னும் நல்லா அந்த ஆனிவர்சரிக்கு நம்மளுக்கு நல்லா அருமையாக கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. கஸ்டமர் நல்லா வந்து நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்க.
ஆஃபர்ஸ் ஏதாவது இந்த ஆன்டிக் கலெக்ஷன்ஸில் இருக்கா சார்?
இருக்குங்க மேடம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து வேஸ்டேஜ்லேருந்து 30% நம்மளுக்கு வந்து இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. திருச்சியில் வேறு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க 30%. நம்ம பீமாவில் மட்டும்தான் ஆனிவர்சரிக்காக 30% வந்து ஆஃபர் போட்டுட்ருக்காங்க. அருமையான ஆஃபர் இது. இது நல்லா மக்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அருமையான ஆஃபர். அது மட்டும் இல்லாமல் 10%க்குலாம் நம்ம ஸ்டார்ட் ஆகுது.
அது பார்க்கலாமா சார்?
பார்க்கலாம் மேடம்.
சொல்லுங்கள் சார்.
இந்த ஐட்டம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த பொருள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10% நம்மளுக்கு நல்லபடியாக அழகாக நீட்டாக வந்திருக்கு. இதெல்லாம் 10% வந்து 10லேருந்து 15க்குள்ளார பார்ப்போம். இதெல்லாம் வந்து நல்லா அருமையான ஃபினிஷிங். 10% இப்போ குறைவான சேதாரத்தில் கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம 10% நம்ம கொடுக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் நல்லா அருமையான கலெக்ஷன்ஸ், நல்லா நீட்டாக அழகாக பாருங்கள், எவ்வளோ அழகாக யூனிக்காக இருக்குது பாருங்கள்.
அதான் சார், பார்க்கும்போதே நம்ம ஆன்டிக் டிசைனில் அவ்வளோ கலெக்ஷன் நம்ம பீமா ஜுவல்லரி தான் கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே தெரியுது அவ்வளோ கலெக்ஷன்ஸ். ஏன்னா இப்போ ஒவ்வொரு ஷாப் போனோம் அப்படின்னா ஒரு ரோ, 2 ரோஸ் அந்த மாதிரி தான் ஆன்டிக் டிசைன்ஸ்க்குன்னு வச்சுருப்பாங்க. பட் இங்கே நம்மளோட பீமால ரொம்ப அழகாக அத்தனை ரோஸில் ரொம்ப அழகாக யூனிக்கான, நீங்கள் சொன்ன மாதிரி யூனிக்கான டிசைன் ரொம்ப அழகாக ஆன்டிக் இதில் வச்சுருக்காங்க. ஸோ பீமா ஜுவல்லரியில் ஆன்டிக் டிசைன்ஸ் நிறைய யூனிக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. பேசும்போதே சொல்லியிருந்தீங்க பொட்டிக் கலெக்ஷனும் எங்ககிட்ட நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதை பற்றி எங்களுக்கான சின்ன எக்ஸ்பிளனேஷன்.
Okay madam, sure. ஆன்டிக்னா நம்மளுக்கு வந்து ட்ரெடிஷ்னலில் வந்துடும். இப்போ பொட்டிக்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி டைப்பில் வந்துடும். இப்போ ஃபேன்சியாக நிறைய பேர் கஸ்டமர்ஸ்லாம் வந்து கேட்பாங்க, புது கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்கும் அப்படின்னு. இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே ஃபேன்சி ஐட்டம்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கலெக்ஷன் முன்னாடி இருக்க அந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு வந்து விக்டோரியா கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. விக்டோரியா கலெக்ஷன்ஸும் கேட்டு கஸ்டமர் வராங்க நம்மள்கிட்ட நிறைய பேர். ஸோ எல்லாமே நம்ம வந்து ஆனிவர்சரிக்காக இப்போ நம்ம புதுசாக நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே சார், அதாவது பொட்டிக் கலெக்ஷன்ஸுமே ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இதில் மட்டும் யூனிக் இல்லாமல் ஒவ்வொரு கலெக்ஷனுமே நம்ம பீமா ஜுவல்லரி யூனிக்காக தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மக்கள் இதே மாதிரி வந்து அவங்களோட கலெக்ஷனை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் வாங்க. ஏன் அப்படின்னா மாடல்ஸ் அவ்வளோ இருக்குது. பீமாவில் வந்தாலே போதும், நீங்கள் உங்களோட காஸ்டியூம்க்கு ஏற்ற மாதிரி எல்லா கலெக்ஷனுமே இங்கே நீங்கள் வந்து பிக் பண்ணிட்டு போகலாம். ஸோ மக்களுக்காக இவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so much sir.
Okay, thank you madam.
Bheema ஜுவல்லரியில் second year anniversary ரொம்ப அழகாக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு செக்ஷனாக போய் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டாஃப் கிட்ட நம்ம கேட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய செக்ஷன் வந்து சில்வர் செக்ஷன். சில்வர் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது அவ்வளோ. ஏன்னா நம்ம ஒவ்வொரு செக்ஷன்லேயும் பார்க்கும்போது யூனிக்காகவே ஒரு கலெக்ஷனை இவங்க வச்சுருக்காங்க. ஸோ சில்வர் செக்ஷன்லேயும் அதே மாதிரி தான் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் சொல்கிறத விட இங்கே இருக்கக்கூடியவங்களை கேட்டாலே தெரியும். வாங்க சார். வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மேடம், என்னோட நேம் சிவமணி மேடம்.
பீமா ஜுவல்லரியில் எவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணிட்டு?
நான் பீமா ஜுவல்லரியில் 2.5 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் madam.
Okay sir, silver section எப்படி போயிட்டு இருக்கு? மக்கள் எல்லாம் எப்படி வாங்கிட்டு இருக்காங்க?
கண்டிப்பாக கலெக்ஷன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு பிடிக்கிற மாதிரி டிசைன்ஸாக வச்சுருக்கோம். கஸ்டமர்கிட்ட வந்து நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இருக்கிறதுல எக்ஸ்க்ளூசிவான டிசைன்ஸ் நிறையவே வச்சுருக்கோம். அது எல்லாமே டீட்டெயில் சொல்கிறேன்.
ஓகே சார், கண்டிப்பாக. ஏன்னா பார்க்கும்போது அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க. ஷோவில் பார்க்கும்போது அவ்வளோ இருக்குது. இது இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் வச்சிட்ருக்கீங்க. ஸ்பெஷலாக பார்த்தோம் நாங்கள் ஃபோன் கேசஸ்லேருந்து அது எல்லாமே மக்கள் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்களா?
கண்டிப்பாக மேடம். இப்போ கஸ்டமர்ஸ் வராங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இல்லாத மாதிரி டிஃப்ரெண்ட்ஸ் ஐட்டம் என்ன இருக்குது அப்படிங்கிறது மாதிரி தான் சாய்ஸ் பண்ணுறாங்க இப்போ இருக்க ஜென்ரேஷனில். அதனால் கஸ்டமர்ஸ்க்கு என்னென்ன நியூவாக தேவைப்படுது, மார்க்கெட்டில் என்னென்ன இன்னோவேஷனாக புதுசாக வந்திருக்கு, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம சூஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதுவுமே இன்னோவேஷன் கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு லோ ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். அது பீமா ஜுவல்லரியில் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே சார், எங்களுக்காக சில்வரில் என்னென்ன ஸ்பெஷலாக வச்சுருக்கீங்கன்னு ஆன்சர் சொல்லிடுங்க.
ஓகே மேடம், சில்வரில் வந்து இப்போ ஸ்பெஷலான நம்மள்ட்ட விக்கிரக கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது மேடம். ஃபுல்லாகவே 92.5 ஆன்டிக்கில் வரும். ஒர்க் எல்லாமே ஃபுல்லாக ஹேண்ட்மேடில் வரும் மேடம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொலுசு, மெட்டி, அருணாக்குடி, அதுக்கு கூலி சதுரம் எதுவுமே கிடையாது. Plus plain item, vessels item எது எடுத்தாலும் உங்களுக்கு கூலி சதுரம் கிடையாது. ஒன்லி வெள்ளி விலை ஜிஎஸ்டி மட்டும்தான் மேடம்.
ஓகே சார், இப்போ செகண்ட் இயர் அனிவர்சரி ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இதில் நம்மளுக்கு ஸ்பெஷலாக சில்வருக்கு என்ன ஆஃபர் கொடுத்துருக்கீங்க?
இப்போ சில்வருக்கு என்னென்னா உங்களுக்கு மேக்கிங் உள்ள ஐட்டம் நீங்கள் எடுக்கும்போது கிலோவுக்கு 2000 ரூபாய் ஆஃபர் போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் ஆஃப் சில்வர் ஐட்டத்துக்கு no making, no wastage, only silver value GST மட்டும்தான். அதனால் இதை யூஸ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக சார், ஏன்னா இந்த 4 டேஸ் அழகாக நீங்கள் பீமா ஜுவல்லரி கொடுத்துட்ருக்கீங்க ஆஃபர்ஸ். அதில் ஒன் டே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது. எப்படி இருந்தது நேற்று?
நேற்று கஸ்டமர்கிட்ட வந்து நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்துச்சு. கஸ்டமர் நல்லா சப்போர்ட் பண்ணிங்க. இன்னும் நிறைய வாங்க, உங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய டிசைன்ஸ் உங்களுக்காக கொடுக்க காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுவோம்.
கண்டிப்பாக சார், ஏன்னா கஸ்டமர் சர்வீஸ் பெஸ்ட்டு the பெஸ்ட்டுன்னே சொல்லலாம் நம்ம பீமா ஜுவல்லரியில். ஏன்னா கஸ்டமர் எல்லாரையும் welcome பண்ணுறதாகட்டும், அவங்க ஒரு பொருள் வாங்குறதா இருக்கட்டும், அவங்க எடுக்கிறதுலேருந்து எடுத்து முடிச்சு வீட்டுக்கு அனுப்புகிற வரைக்கும் ரொம்ப சர்வீஸ் நல்லா இருக்குன்னு மக்கள் நேற்று எல்லாருமே நல்லா சொன்னீங்க. அந்த அளவுக்கு சர்வீஸ் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ தொடர்ந்து இதே மாதிரி கொடுத்துட்ருங்க. ஸோ கலெக்ஷன் எல்லாம் ரொம்ப யூனிக்காக இருக்குது. மக்கள் எல்லாருமே வந்து பாருங்கள். அவங்களுக்கு பிடித்த நகைகளை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். சில்வர்ஸ்லேயும் நிறைய வச்சுருக்காங்க கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒன் டே முடிஞ்சிருச்சு 4 டேஸில், இன்னும் 3 டேஸ் தான் இருக்குது. இந்த 3 டேஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஆஃபர் மறுபடியும் இருக்காது. ஏன் சார்?
கண்டிப்பாக மேடம்.
ஓகே, கண்டிப்பாக இதே மாதிரி உங்களுக்கு பிடித்தமான இது எல்லாமே வந்து நம்ம பீமா ஜுவல்லரி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you so much sir, எங்களுக்காக அழகாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு.
Okay, thank you madam.